பாரத பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு தமிழ் மேலே எவ்வளவு ஒரு அன்பு, எவ்வளவு ஒரு மரியாதைங்கிறது தெரிஞ்சது. தமிழ் வந்து ஒரு ஓல்டஸ்ட் லிவிங் லாங்குவேஜ் அப்படின்னு அவர் சொன்னார். காசியில் எல்லாருக்கும் அவர் தமிழை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதே இதை சொன்னார். அதுக்கப்புறம் குறிப்பாக அவருக்கு திருவள்ளுவர், பாரதியார் இவர்கள் மேலே இருக்கிற பெரிய பற்று ரொம்ப நமக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. காசி தமிழ் சங்கமம் போடு அவர் பேசுறது, அவர் ஹிந்தியில் பேசுறது தமிழில் கேட்கணுங்கிறதுக்காக ஏஐ தொழில்நுட்பத்தை முதல் தடவையாக நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணினோம். அதுவும் அவங்க பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் அவங்க வந்து இது மாதிரி பிரைம் மினிஸ்டர் ஃபீல் பண்ணுறார், அவர் பேசுறது முதல்ல அவர் ஹிந்தியில் பேசுறது நம்ம தமிழ்நாடுலேருந்து இந்த காசி தமிழ் சங்கமத்துக்கு போன டெலிகேட்ஸுக்கு அவங்களுக்கு தமிழில் அது ரியல் டைமாக டிரான்ஸ்லேட் ஆகி அவங்க கேட்கணும் அப்படிங்கிற ஒரு எஃபர்ட் எடுத்தோம். அதுவும் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது. அப்போதான் ஒரு ஏதாவது ஒரு கருவி, அதாவது காசியில் கவிஞர் பாடுவதை காஞ்சியில் கேட்க முடியுமா, அதுக்கு ஒரு கருவி இருக்கான்னு கேட்டால் அதுதான் தான் அந்த கருவி. ஏன்னா காசியில் வந்து ஹிந்தியில் பேசுகிறது அது தமிழில் நமக்கு அங்கேயே கேட்டது. இது வந்து ஒரு ஒரு பெரிய அவர் தமிழுக்கு மேலே அவருக்கு இருக்கிற பற்று. காசி தமிழ் சங்கமம் அப்படிங்கிறத அவர் காயின் பண்ணி அது அது முதல் ரெண்டு அவருக்கு இருக்கிற வேலை ரொம்ப டைட் ஷெட்யூல் அப்படி இருக்கிறதையும் அந்த வேலை பளுவிலையும் அவர் ரெண்டு காசி தமிழ் சங்கமம் ஒன்று ரெண்டு ரெண்டுத்துக்குமே வந்து ஃபஸ்ட்டு இனாக்ரேஷனுக்கு அவரே பர்சனலாக வந்து அதை அந்த இனாக்ரேஷன் நடத்தி கொடுத்தாரு. அதுக்கெல்லாம் நம்ம வந்து ரொம்ப அவருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கணும் ஒரு தமிழ்னா. அதை தவிர அவர் காசி தமிழ் சங்கமம் போது பல தமிழ் கட்டுரைகள், பல தமிழ்லேருந்து தமிழ்நாடோட கலாச்சாரங்கள் இதெல்லாம் அங்கே கொண்டு வந்து சேர்க்கணுங்கிறது அவரோட ரொம்ப பெரிய ஒரு ஏற்பாடாக இருந்தது. அதுவும் அவரோட ஐடியா. இங்கேருந்து தமிழ் தமிழ்நாட்டிலேருந்து பல ஆர்ட்ஸ் ஆர்ட் ஃபார்ம்ஸு, இங்கேருந்து பல ஆதீனங்கள், பல கிரா கிராமிய நடனங்கள், இது மாதிரி பல தமிழ்நாடு கலாச்சாரத்தை அங்கே கொண்டு போய் நம்ம காசியில் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணோம். இதெல்லாம் ஒரு பெரிய அவருக்கு தமிழ் மேலே இருக்கிற பற்று. கடைசியாக பார்த்தோன்னா இப்போ இப்போ ரீசெண்டாக ராமேஸ்வரம் வந்து அந்த பிரிட்ஜை நமக்கு திறந்து கொடுத்துருக்காரு. அந் அப்புறம் கங்கை கொண்ட சோழபுரம் வந்திருக்காரு. இது மாதிரி தமிழ்நாடுல நடக்கிற மேஜர் இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்ஸுக்கும் அவர் நிறையா வந்திருக்காரு. செங்கோல் அப்படிங்கிறது ஒரு பெரிய இம்பார்ட்டண்ட் கான்செப்ட். அந்த செங்கோலுக்கு அவ்வளோ மதிப்பு கொடுத்து பார்லிமெண்ட்டில் முதல் ஸ்டெப்பே இந்த செங்கோலை அங்கே நடு சென்ட்ரல் ஹாலில் வைக்கிறது தான். அதுக்கு அதை இப்போ அதுக்கு உள்ள அத்தனை ஏற்பாடும் செஞ்சு அதுக்கு அதுக்கான ஒரு மதிப்பை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. இதுக்கெல்லாம் ஒரு நம்ம மோடி அவர்களுக்கு நம்ம மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கணும்.
இந்த செங்கோலா இருக்கட்டும், தமிழகத்திற்கு பிரதமருடைய வருகை, அதுக்கடுத்தது இந்த காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியின் வாயிலாக காசிக்கும் தமிழகத்திற்குமான தொடர்பை ரீக்ரியேட் செஞ்சிருக்காரு சார். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துது?
ஆமாம், இப்போ காசி தமிழ் சங்கமம் போது இப்போ ஒரு மூணு டைம் அதை நடத்திட்டோம். காசி தமிழ் சங்கமம் ஒன் டூ த்ரீ மூணு வருஷமாக நடத்தியிருக்கோம். இந்த வருஷம் நாலாவதும் நடத்துவோங்கிற நம்பிக்கை இருக்குது. அந்த காசி தமிழ் சங்கமத்தில் இங்கேருந்து க தமிழ்நாடுலேருந்து காசிக்கு பல பல தரப்பில் மக்களை நம்ம அழைச்சின்னு போகிறோம். அதில் ஆசிரியர்கள், விவசாயிகள், பிஸ்னஸ்மேன், ஸ்டூடெண்ட்ஸு, இது மாதிரி பல கேட்டகரிஸில் நம்ம அழைச்சின்னு போயிருக்கோம். எல்லாருக்கும் நடுப்புற ஒரு நட்பு ஏற்பட்டிருக்கு. இப்போ ஒரு காசி தமிழ் சங்கமம் அலுமினஸ் அப்படிங்கிற மாதிரியே ஒரு குரூப்லாம் இருக்குது. இப்போ அவங்க ஒரு ஃபேமிலியாக பில்ட் ஆகியிருக்காங்க. அப்புறம் பல டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்து இப்போ கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் போகிறதுனால ஒரு வருஷத்தில் கிட்ட கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஐயாயிரம் பேர் அழைச்சின்னு போயிருப்போம் இந்த மூணு வருஷத்தில். அதில் நமக்கு வந்து பல டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்தும் அட்லீஸ்ட் ஒரு ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது பேர் போயிருப்பாங்க. அப்படி போகிறதுனால ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் அவங்க போய் காசியில் இப்படி இருந்தது அப்படின்லாம் ஒரு ஒரு பேசிக்காக காசியை பற்றி ஒரு அவேர்னஸ் நம்ம தமிழ்நாடு மக்களுக்கு இது போய் சேர்ந்துருக்கு. இன்னும் எல்லாருக்கும் இது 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 இன்னும் பல வருஷங்கள் ஆனால் நிச்சயமாக இது இதோட அவேர்னஸ் இன்னும் நிறையா சேரும் அப்படிங்கிறது எங்கள் நம்பிக்கை. அதுக்கப்புறம் இந்த இதில் ஒரு ஒரு சக்ஸஸ் வந்ததுனால அப்புறம் அப்புறம் சௌராஷ்டிரா தமிழ் சங்கமம் நடத்தினோம். அப்புறம் யுவா சங்கமம் நடத்தியிருக்கோம். யுவா சங்கமத்தில் இப்போ நார்த்துலேருந்து நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஐஐடி மெட்ராஸ் வந்துட்டு போயிருக்காங்க. அதில் சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஐஐடி மெட்ராஸ் வந்துட்டு எங்களுக்கு ஐஐடி மெட்ராஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு, நாங்கள் எப்படி இதில் வந்து சேரலாம்லாம் கேட்டபோது சில நாங்கள் அவங்கள ப்ரொஃபஸர்ஸோடலாம் டச்சில் வச்சோம். அப்போ அந்த ப்ரொஃபஸர்ஸோட கைடன்ஸில் இது மாதிரி பசங்க இங்கே வந்து இங்கே அடுத்த போஸ்ட் கிராஜுவேஷனுக்கெல்லாம் வரத்துக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது இந்த சங்கம். ஸோ அந்த விஷயத்தில் ஒரு ஒரு நாட்டோட ஒற்றுமை, அதோட அதோட அது நார்த்தில் இருக்கிறவங்களுக்கு சவுத்தை பற்றி புரியணும், சவுத்தில் இருக்கிறவங்களுக்கு நார்த்தை பற்றி புரியணும், எல்லாரும் இந்தியர் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வரத்துக்கு இந்த சங்கமங்கள் ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறது.
ஓகே சார், பிரதமர் மோடி கல்வித்துறையில எடுத்துட்டு வர முன்னெடுப்புகளை பத்தி உங்களுடைய விஷஸ் சார்.
ஆ கல்வித்துறையில் பிரதமர் மோடி நிறையா செஞ்சுருக்காரு. முதல்ல நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி, அதில் எங்களுக்கு வந்து நிறையா பெனிஃபிட்ஸ் கிடச்சிருக்கு. குறிப்பாக நாங்கள் வந்து இந்த B S data science I I T Madras பொறுத்தவரையில் நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசியோட தாக்கம் மிகவும் அற்புதமாக இருக்கிறதுன்னு சொல்ல வேண்டும். நாங்கள் B S data science and B S electronic system இந்த கோர்ஸ் எடுத்திருக்கோம். அதில் வந்து கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ஆன்லைன் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி அதில் கிட்டத்தட்ட twenty five percent of the students below poverty லைனில் இருக்காங்க. அதாவது வருஷத்துக்கு ஒரு லட்சம் பர் ஆனம் ஃபேமிலி இன்கம் குறைஞ்சு கிட்டத்தட்ட எட்டாயிரம் குழந்தைகள் பத்தாயிரம் குழந்தைகள் இருக்காங்க. அதில் அவங்களுக்கெல்லாம் நாங்கள் ஸ்காலர்ஷிப் தரோம். இது மாதிரி ஒரு குவாலிட்டி எஜுகேஷனை எல்லாருக்கும் எடுத்துன்னு போகிறதுக்கு இந்த நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி ஒரு ஒரு பெரிய உந்துதலை கொடுத்துருக்கு. அதே மாதிரி பிரதமரோட இந்த ஆட்சியில் இப்போ வந்து அவருக்கு நிறைய நேஷ்னல் மிஷன்ஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. Quantum mission, semiconductor mission, super computing mission, அப்புறம் சைபர் ஃபிசிக்கல் சிஸ்டம்ஸ் மிஷன், இது மாதிரி பல மிஷன்ஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த மிஷன்ஸில் நிறையா ஸ்டார்ட் அப்ஸு, நிறையா ரிசர்ச் நடந்திருக்கு. இன்ஸ்டியூட் ஆஃப் எமினன்ஸ் அப்படிங்கிற ஒரு சீரீஸில் சில இன்ஸ்டியூட்ஸை ரெகக்னைஸ் பண்ணி அதுக்கு நிறையா கிராண்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் நம்ம நிறையா எஃபர்ட்ஸ் எடுத்து நம்ம அந்த கிராண்ட்ஸையும் வச்சு இன்றைக்கி எத்தனையோ இன்ஸ்டிடியூஷன்ஸ் இந்த கியூஎஸ் ரேங்கிங் வேர்ல்டு உலக தல தரவரிசையில் நம்ம பல இன்ஸ்டிடியூஷன்ஸ் இப்போ ஒரு டாப் ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. அதுக்கு இல்லாமல் இந்த இந்த மாதிரியான உந்துதல் ரொம்ப முக்கியமாக முக்கியமான பங்கு வகிச்சிருக்கு. அதே மாதிரி நிறைய ப்ராஜெக்ட்ஸ், அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு வாக்கில் அவர் இம்ப்ரிண்ட் அப்படின்னு ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று ஏற்படுத்தினாங்க. அது கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி பிரைம் மினிஸ்டர் வந்து அப்போ அவர் அனௌன்ஸ் பண்ணார். அதில் தான் நிறையா இப்போ இந்த டிரான்ஸ்லேஷனல் ரிசர்ச், அதாவது ஸ்டார்ட் அப், அதாவது ரிசர்ச்சை வந்து ஒரு ப்ராடக்டாக டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கான சில எஃபர்ட்ஸ்லாம் அந்த சமயத்தில் ஆரம்பிச்சுது. இன்றைக்கி நான் நம்ம நூற்றுக்கணக்கான பேட்டன்ஸு, நூறு நூற்றுக்கணக்கான ஸ்டார்ட் அப்ஸ் நம்மளாம் ஆரம்பிக்கிறோன்னா அந்த மாதிரியான உந்துதல், அந்த மாதிரியான சில ஸ்கீம்ஸ் தான் நமக்கு அதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு. ஸோ மொத்தமாக பார்த்தோன்னா ஒரு இன்றைக்கி நம்ம இந்தியாவில் எஜுகேஷனுங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம யங்கஸ்ட் பாப்புலேஷன் இந்த வேர்ல்டு இந்தியாவில் இருக்க இருக்காங்க. அவங்களுக்கு ஒழுங்கான எஜுகேஷன் கொடுக்கணும். அந்த ரீதியில் பார்த்தோன்னா மோடிஜியோட இந்த இந்த ஆட்சியில் நடந்த பல ரீஃபார்ம்ஸ், நான் சொன்ன அத்தனை ரீஃபார்ம்ஸும் இந்த நல்ல குவாலிட்டி எஜுகேஷன், அஃபோர்டபுள் எஜுகேஷனை ஏழை எளிய மக்களுக்கும் போய் சேர்ற மாதிரி பண்ணியிருக்காங்க.
இறுதியாக சார், பிரதமர் மோடிக்கு உங்களுடைய பிறந்த நாள் வாழ்த்து.
பிரதமர் மோடிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அவர் நீடூழி வாழ வாழ வேண்டும். நம் நாட்டுக்கு இன்னும் பல சேவைகள் அவர் செய்ய வேண்டும். அவருக்கு ஒரு நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையை எல்லாம் வல்ல ஆண்டவன் அருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.